எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம நாராயணீயம் பாராயணம் பற்றி பார்க்கலாம். இந்த நாராயணீயம் வந்து மொத்தம் நூறு தசகங்கள் இருக்கும். ஒரு தசகத்துக்கு பத்து பாடல்கள் வீதம் மொத்தம் ஆயிரம் ஸ்லோகங்கள் இருக்கும். இந்த நாராயணியம் அப்படிங்கிறது நாராயண பட்டத்திரி அப்படிங்கிறவரால் எழுதப்பட்டது. அவருக்கு தீராத வியாதி வந்ததுனால குருவாயூரப்பனை வேண்டிண்டு இந்த ஆயிரம் பாடல்களையும் பாடுறார். ஒரு தசகம் முடிஞ்சு குருவாயூரப்பனை வேண்டிண்டு அவர் வந்து சம்மதம் தெரிவித்தாதான் அடுத்த பாடலே பாடுவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் குருவாயூரப்பன் ஒவ்வொரு பாடலுக்கும் தலையை ஆட்டி சம்மதம் தெரிவித்ததாக சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப விசேஷமான பாடல் இது. அவரே வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்த பாடல் அப்படிங்கிறதுனால ரொம்ப விசேஷமானது. இதில் பார்த்தீங்கன்னா நூறு சாப்டர்ஸ் இருக்கும், நூறு தசகம் இருக்கும். ஒவ்வொரு தசகத்துக்கும் பத்து பத்து பாடல்கள். கடைசி இப்போ இது வந்து கேசாதி பாத வர்ணனைன்னு இருக்கும். இது வந்து நாராயணியம் வந்து மொத்தமாக அவர் பாடி முடிக்கும்போது டிசம்பர் பதினாலாம் தேதி, அதாவது கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு இதை வந்து இந்த பாடலை வந்து மொத்தமாக முடித்து இதை வந்து அரங்கேற்ற மாதிரி பண்ணுறார். அன்றைய தினத்தை நாராயணிய தினம் அப்படின்னு எல்லாரும் கொண்டாடுவா. அதுக்கு முன்னாடி நூறு நாள் முன்னாடி அப்படின்னா செப்டம்பர் ஆறாம் தேதி. இது வந்து க இந்த கணக்கு தான். இது வந்து நட்சத்திரமோ திதியோ கணக்கு கிடையாது, அந்த தேதி தான் கணக்கு வச்சுப்பா. இப்போ செப்டம்பர் ஆறாம் தேதி ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம வந்து கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாவது தேதி, அதாவது டிசம்பர் பதினாலாம் தேதி நமக்கு வந்து நூறு நாள் முடிஞ்சிடும். அப்போது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு தசகம் படிக்கணும். இந்த ஒரு தசகத்தில் பார்த்தீங்கன்னா பத்து பாடல்கள் இருக்கும். பத்து பாடல்கள் இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு தசகம் வீதம் நூறு நாள் இதை வந்து ரெகுலராக படிச்சுட்டு வரணும். நம்மளால் என்ன முடியுமோ அதை நைவேத்தியம் பண்ணலாம். இந்த டைம் தான் இல்லை, காலையோ மாலையோ நமக்கு எப்போ டைம் கிடைக்கிறதோ அப்போ படிக்கலாம். இப்போ எங்கிட்ட இந்த புக்கு இருக்குது. இது வந்து ரொம்ப பழைய புக்கு இது. இப்போ இது நிறைய வேர்ஷன்ஸ் வந்துடுது. ஃபுல்லாக தமிழாக்கமாகவே கூட வந்துடுது. கிரி ட்ரேடிங்கில், கலைமகள் ட்ரேடர்ஸில், இப்படி நிறைய பப்ளிகேஷன்ஸ்லேயும் வந்திருக்கு. இப்போது இன்னும் நம்ம செப்டம்பர் ஆறாம் தேதி ஆரம்பிச்சிருக்கணும். இன்றைக்கி கூட ஆரம்பிக்கலாம். அதாவது ஒரு நாலஞ்சு நாள் விட்டு போனால் கூட நமக்கு எங்கேயாவது போகிறோம், இல்லை உடம்பு முடியல, இல்லை விட்டு போயிடுதுன்னா கூட மற்ற நாள் படிக்கும்போது அந்த தசகத்தை சேர்த்து படிச்சிடலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு தசகமாக படிச்சுன்னு வந்து கரெக்டாக டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு, அதாவது தமிழ் மாதத்தில் கார்த்திகை இருபத்தெட்டாம் தேதி அன்னைக்கு இந்த நாராயணிய பாராயணத்தை முடித்து நைவேத்தியம் பண்ணி குருவாயூரப்பனுக்கு அஷ்டோத்திரம் படித்து பூஜை பண்ணினா நம்ம நினச்ச காரியம் நடக்கும், வியாதிகள் இல்லாமல் இருக்கும்.
அற்புதமான ஒரு பூஜை இது. இதை வந்து பலரும் நிறைய பேர் ஃபாலோ பண்ணின்னு இருக்கா. இப்போது உங்களுக்கு டைம் இருந்தது, இந்த புக்கு உங்களுக்கு கிடச்சதுன்னா இதை கண்டிப்பாக வாங்கி வச்சுட்டு வருஷா வருஷம் இதை ஒரு பிரார்த்தனையாக நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. உடல் உபாதைகள் வியாதிகள் எதுவும் இல்லாமல் இருக்கும். நீண்ட நாள் நோய் உள்ளவர்களுக்கு அந்த நோயுடைய வீரியம் குறைஞ்சி பூரண நலம் இந்த நாராயணியம் படிக்கிறதன் மூலமாக அவளுக்கு கிடைக்கும். ஸ்ரீமன் நாராயணியம்ங்கிறது தமிழாக்கத்திலே இப்போ நிறைய வந்துடுது. அதையும் நீங்கள் பாராயணம் பண்ணலாம். ஒரு நாளைக்கு ஒரே ஒரு பாட்டு, அதாவது ஒரே ஒரு தசகம், அந்த தசகத்தில் பத்து பாட்டு இருக்கும். அதை ஒரு நாளைக்கு ஒன்றுன்னு படித்து நூறு நாள் நீங்கள் இந்த பிரார்த்தனையை நிறைவேற்றணும். கண்டிப்பாக இந்த நூறு நாளைக்குள்ளே உங்களுக்கு குருவாயூரப்பனோட அருளும் ஆசீர்வாதமும் கண்டிப்பாக கிடைக்கும். இதை நீங்கள் படிச்சேன்னாலே உங்களுக்கு தெரியும், நிறைய மிராக்கிள்ஸ் நடக்கும். நீங்கள் இந்த நூறு நாள், அதாவது என்றைக்காவது விடுபட்டுருதுன்னா கூட அந்த நாளை சேர்த்து நீங்கள் படிச்சிடலாம். ஒரு அஞ்சு நாள் விடுபட்டுருதுன்னா அடுத்த அஞ்சு நாளில் அந்த அஞ்சு தசகத்தையும் சேர்த்து காம்பன்சேட் பண்ணிடலாம். இந்த நூறு நாளைக்குள்ளே கண்டிப்பாக குருவாயூரப்பனோட ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய மிராக்கிள்ஸ் நடக்கும். அவருடைய கோவில் பிரசாதமோ, இல்லை அது அவருடைய சிலைகளோ, அவருடைய படமோ, இல்லை அவர் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயம் உங்கள் வீடு தேடி வரும். அதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த பிரார்த்தனையை நீங்கள் பண்ணி பாருங்க. இது அப்புறம் விடவே மாட்டேன். வருஷந்தோறும் செப்டம்பர் ஆறாம் தேதி அல்லது அஞ்சாம் தேதி சில சமயம் வரும். ஆறாம் தேதியில் ஆரம்பித்து கா டிசம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த நாராயண தியன் தினம் அப்படிங்கிறது கொண்டாடுறா. எல்லா நாளும் முடியல, சுத்தமாகவே அந்த நூறு நாள்லாம் உங்களால் படிக்க முடியலன்னா கூட கரெக்ட் டிசம்பர் பதினாலாம் தேதி இந்த லாஸ்ட்டு தசகம் இருக்கு இல்லையா, கேசாதி பாத வர்ணனை அப்படின்னு, அதை மட்டும் படித்தா கூட போதும். இப்போ உங்களால் முடியல, கேசாதி பாத வர்ணனை இருக்கு இல்லையா, இதை மட்டும் படித்தாலே முழு நாராயணியம் படித்த பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இல்லை தினமுமே கூட இந்த ஒரு தசகத்தை நீங்கள் ரெகுலராக பாராயணம் பண்ணிட்டு இருந்தால் ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா குசேல சரித்திரம் இருக்கும். அப்புறம் மகா பெரியவா சொன்ன அஸ்மின் பராத்மன்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்லோகம் இருக்கும். இதெல்லாம் இதில் தான் இருக்கும். அந்த மார்கழி மாதம் முதல் புதன்கிழமை குசேல சரித்திரம் படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாள். அது இந்த நாராயணியத்தில் வரும். இந்த மாதிரி இந்த நூறு நாள் நீங்கள் விடாமல் பாராயணம் பண்ணிடலாம். நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும். திருமணம் விரைவில் நடைபெறும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும். மெயினாக வியாதிகள், உடல் உபாதைகள் இல்லாமல் இருக்கும் இந்த நாராயணிய பாராயணம் மூலமாக. இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் பாராயணம் பண்ணி பாருங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு தெரியும். இது உங்கள்கிட்ட புக்கு இல்லைன்னா கூட யூடியூப்பில் நிறைய வீடியோஸு பாடி ஸ்லோகத்தை வந்து லைன் பை லைன் உங்களுக்கு படித்து காமிச்சு அப்படி நிறைய வீடியோஸ் வருது. அதை நீங்கள் போட்டு காதால் கேட்டேன்னா கூட போதும், உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். கண்டிப்பாக இதை வந்து தவற விடாமல் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல ரிசல்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.